Hi hello everyone, fact to fact channel வந்து அஜித்குமார், உங்கள் அஜித்குமார் பேசுகிறேன். இப்போ ஏஐ பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏஐனா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு தெளி தெளிவாக சொல்ல போகிறேன். ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ ம நம்ம மனுஷங்க நம்ம எப்படி திங்க் பண்ணுறோம்? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி திங்க் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம் நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணுறது, நமக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த டாஸ்க் மூலமாக நம்ம வந்து ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சேம் அதே தாங்க. நம்ம வந்து அது கம்ப்யூட்டரே செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்றதான், ஒரு மிஷின் செஞ்சால் எப்படி இருக்கும், அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுதான் நம்ம செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஐந்தறிவு படைச்ச உயிரினங்கள் இருக்கு. அதனால வந்து ஒரு திங்க் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு உணவு பசிக்கும், அதோட தேவைக்கு மட்டும் அது சாப்பிடும், அவ்வளோதான். மற்றபடி அது திங்க் பண்ணாது. நம்மள மாதிரி திங்க் பண்ணி ஒரு விஷயத்த செய்யாது. சில ப்ராப்ளம் வந்தால் சால்வ் பண்ண, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு பண்ண தெரியாது. ஆனால் ஹியூமனாக இருக்க நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த விஷயத்த பண்ணுவோம் இல்லையா? அதே இதை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து இப்போ ஜீரோ ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேத்தமெட்டிக்கல், அதாவது ஜீரோ ஒன்று இருக்குல்ல, நியூமெரிக்கல் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த அல்காரித நம்பர் மட்டும்தான் ஒரு கம்ப்யூட்டர் வந்து பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணும். எந்த ஒரு கமாண்டை கொடுத்தாலும் ஜீரோ ஒன்றுன்னு தான் எடுத்துக்கிறது இல்லையா? இது பேசிக், நம்ம எல்லாத்துக்குமே இது தெரியும். நார்மலாக வந்து நம்ம ஒரு ஒரு கணக்காக நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு கால்குலேட்டர், சயின்டிஃபிக் கால்குலேட்டர் யூஸ் பண்ணுவோம். இது போக கம்ப்யூட்டரில் வந்து சில எண்ணற்ற விஷயங்களை நம்ம மேத்தமேட்டிக்ஸு, ஒரு வரலாறு ப ஒரு ஹிஸ்டரி படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம படிக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு மிஷின் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா ஒரு நியூமெரிக்கல் நம்பராக கூடிய ஜீரோ ஒன்று அல்கார் அந்த மாதிரி நம்பராக தான் அது எடுத்துக்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி நம்பரை தான் அது எடுத்துக்கிறது. இது தாண்டி இதை தாண்டி வந்து நம்ம ஒரு ஒரு மனுஷன் எப்படி திங்க் பண்றான், எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ணுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு கமாண்டு கொடுக்குறோம் ஒரு கம்ப்யூட்டருக்கு. அந்த கம்ப்யூட்டர் கமாண்டை வந்து ஜீரோ ஒன்னு தான் எடுத்துக்கிட்டு அப்சர்வ் பண்ணி அது அதுக்கு தகுந்தாப்புல பதிலை கொடுக்குது. வேற எதுவும் அது சுயமா அதனால திங்க் பண்ண முடியாது. அந்த மிஷினையே நம்ம திங்க் பண்ண வச்சுட்டா நம்ம என்ன என்ன என்னென்ன கமாண்டு கொடுக்குறோமோ அந்த கமாண்டு தகுந்தாப்புல அது ரிப்ளை பண்ணிடும். கரெக்டா கரெக்டா பண்ணிடும், ரிப்ளை பண்ணிடும், அதுக்கான ஆன்சர் கரெக்டா கொடுத்துரும். பட் அந்த கமாண்டை கொடுக்கறதேவும் நம்ம கொடுக்கறதுக்கு பதிலா அந்த மிஷினே திங்க் பண்ணுச்சு அப்படின்னு அங்கதாங்க ஏஐயோட பிகினிங் the start அப்படின்ற மாதிரி ஏஐ அங்கதாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஏஐ வந்து அங்கதான் வந்து ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கு. மிகப்பெரிய ஒரு உண்மையிலேயே சொல்றேன், ஏஐயோட டெக்னாலஜி வந்து அட்வான்ஸா இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்குலலாம் நீங்க ஏஐயோட டெக்னாலஜி அன்னைக்கெல்லாம் நான் நம்ம எல்லாருமே வயசானவங்களா மாறிடுவோம். ரெண்டாயிரத்தி ஐம்பது வாக்குல ஏஐயோட டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா உலக லெவலில் அதுதாங்க பேசப்படும். நான் இன்னைக்குமே வந்து ஆனா இது வந்து இது ஒரே நாள்ல நடந்துச்சா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிடையவே கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் முத முத இதை பத்தி ஒரு யார் அவர்னா ஜான் மெக்கார்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அவர் தான் தந்தை என்று அழைக்கப்படுறாங்க. ஏன்னா அவர் தான் வந்து ஏதோ டார்ட் மவுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு மா ஒரு இது மா ஒரு சின்ன ஒரு அமெரிக்கால ஒரு இடத்துல வந்து ஆய்வு பண்றாங்க ஏஐ பத்தி. அதை பற்றியான ரீசர்ச் வந்து தொடங்குது, மறுபடியும் வந்து ஃபெயிலியர் ஆகுது, மறுபடியும் ஒரு கவர்மெண்ட் வந்து அதுக்கான ஃபண்டு கொடுக்குது, மறுபடியும் அது ஒரு கட்டத்தில் கால கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகுது. மறுபடியும் இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா தொண்ணூறு வாக்கில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ சயின்ஸ் ரீதி ஒரு டெக்னாலஜி ரீதியாக நம்ம வந்து முன்னேற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். நான் சொல்றது உலக லெவலில் சொல்கிறேன், நாடு வைஸாக நான் சொல்லலை, உலக லெவலில் வந்து முன்னோக்கி போகிறோம் அப்படின்றத உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நம்ம கொஞ்சம் அதுதான் ஹியூமன் மாதிரி அதுவும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, அதுவும் ப்ராப்ளம் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுதாங்க இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்றத நான் சொல்ல வரேன் உங்ககிட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் லேர்னிங்கை பற்றி நம்ம தெரிஞ்சாதான் இன்னும் வந்து ஏஐலே நிறைய விஷயம் இருக்குங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஏஐயே புரிஞ்சுக்க முடியும். அதுதான் ஏஐ. நம்ம ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிடுறோம், பட் அப்படி கிடையாது. மிஷின் லேர்னிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் மூணு டைப் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இருக்குங்க. அது வந்து இப்போ என்னென்னு பார்த்தோம்னா சூப்பர்வைசர் லேர்னிங், அன்சூப்பர்வைசர் லேர்னிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் சொல்லுவாங்க. சூப்பர்வைசர் லேர்னிங் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பர்வைசர் லேர்னிங் எதுக்கு அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் லேர்னிங் வந்து அப்போ தான் முத முத வந்து ஒரு மிஷின் லேர்னிங் பண்ணிட்டு இருக்கு. எந்த எந்த மாதிரி லேர்னிங் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய இன்புட் இருக்குல்ல, அதை எல்லாமே அதை எடுத்துக்கிறோம், எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளை நம்ம கேட்டால் கூட அது அதோட டய அதோட வந்து ஷேப் இப்படி தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆப்பிளை பற்றி கேட்குறோம், அதோட ஷேப் இப்படி தான் இருக்கும், அதோட நிறம் இப்படி தான் இருக்கும், அது பார்க்க சைஸ் வைஸ் அதோட பேட்டர்ன் எல்லாமே இதை வந்து நம்ம கொடுக்குற எக்ஸாம்பிள்ல இருந்து அதை எடுத்துக்கிறோம், எடுத்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இது சூப்பர்வைசர் லேர்னிங். அதுவே நீங்க அன்சூப்பர்வைசர் லேர்னிங் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டுங்க. ஏற்கனவே நம்ம கொடுத்ததை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா அந்த எக்ஸாம்பிள்ல, அந்த எக்ஸாம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எக்ஸாம்பிள்ஸா இருக்குல்ல, இந்த ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மேத்தமேட்டிக்ஸ் கொடுக்குறோம், அது கொடுக்குற சாரி சொல்யூஷனாக இருக்கட்டும், எல்லாமே ஏற்கனவே எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். அந்த எக்ஸாம்பிள்ஸை ஏற்கனவே அதை வச்சிருக்கிறத வச்சு கொடுக்கும். நம்ம கொடுக்காம நம்மளே எக்ஸாம்பிள் எதுவுமே கொடுத்துருக்க மாட்டோம். பட் அது இந்த இதுக்கான எனக்கு வந்து ஒரு ஆப்பிளை கொடு, ஒரு ஆரஞ்சை கொடு அப்படின்னு சொல்லும்போது அதோட டயக்ராமையோ அதோட இதையும் நமக்கு ஏற்கனவே அது வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். அதுதான் இருக்கிற எக்ஸாம்பிளையே எடுத்து வச்சு அதுலேருந்து நமக்கு ஆன்சர் பண்ண கொடுக்கும். அது வந்து அன்சூப்பர்வைசர் லேர்னிங் சொல்லுவோம். ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் ஒன்று இருக்குங்க, அதுதாங்க செல்ஃப் லேர்னிங் சொல்லுவோம். செல்ஃப் லேர்னிங்னா நம்ம ஒரு விஷயம் ஒன்று எப்படி சொல்றது, ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுவோம். வீட்டில் ஹோம்ஒர்க் கொடுத்து விடுவாங்கல்ல, நம்ம ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க. அந்த ஹோம்ஒர்க்கில் நம்ம சில தப்பும் பண்ணுவோம், ரைட்டும் பண்ணுவோம். ஆனால் நம்ம ஒரு தப்பு பண்ணி நம்ம அந்த விஷயத்தை தெரிஞ்சு அடுத்த வாட்டி அதை கரெக்டாக பண்ணுவோம்ல, சேம் அதே தாங்க ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை நம்ம கேட்போம், அதுக்கிட்ட கேட்கும் போது ரெயின் செல்ஃப் லேர்னிங் சில விஷயம் அதுக்கு தெரியவே அதுக்கு சுத்தமாக தெரியலன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷயத்தை பற்றி தப்பாக தான் கொடுக்கும். ஏன்னா நம்ம இன்னும் வந்து அந்த அளவுக்கு அது டெவலப் ஆகலை. ஏன்னா மனுஷன் வந்து அக்யூரேட்டா வந்து எந்த பிழை இல்லாமல் ப யோசிக்கிற அளவுக்கு சிந்திக்கிற அளவுக்கு இன்னும் வந்து அந்த லெவலில் வந்து டெவலப் ஆகவே இல்லை ஏஐ வந்து. ஸோ இன்னும் அக்யூரஸியாக கொடுக்க ஆரம்பிக்கலை, பட் போயிட்டு இருக்கு, ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதுதாங்க ரெயின்ஃபோர்ஸ்ன்றது வந்து நம்ம ஒரு விஷயத்த நம்ம கேட்குறோம் அப்படின்னா அது தப்பா கொடுத்து சுயமா லேர்ன் பண்ணி அதுலேருந்து கரெக்ட் பண்ணி தன்னை கொடுக்குங்க. அதுதாங்க ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட். இதுதான் இந்த மூணு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் லேர்னிங் நடக்கும். மிஷின் லேர்னிங்ன்றது ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியுற மாதிரி சொல்லணும்னா குழந்தை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குழந்தை பருவத்தில் நம்ம அம்மான்னு சொல்லுவோம், அப்பான்னு சொல்லுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டு அதை அப்சர்வ் நம்ம மைண்ட் வந்து அப்சர்வ் பண்ணுதுல்ல, சேம் அதே தாங்க. மிஷின் லேர்னிங்ன்றது ஒரு ஒரு பேசிக் பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். நம்ம ஏஐயோட பேசிக் பிளாட்ஃபார்ம் தான் ஏஐ மிஷின் லேர்னிங். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூரல் நெட்வொர்க் பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். என்னடா நியூரல் நெட்வொர்க் அப்படின்னா என்னடா அப்படின்னு நீங்க இன்னும் அதை பற்றி பெருசாக எதுவும் நினைக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு ஒரு அது ஒரு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயத்தை வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனையை பற்றி நம்ம கேட்குறோம் அப்படின்னா ஏஐ கிட்ட பூனை வந்து இந்த ஷேப்ல இருக்கும், அதோட கண்ணு இந்த மாதிரி இருக்கு, அதோட வந்து அது மேல இருக்க அந்த வரிகள் இதெல்லாம் வந்து கலரு இதெல்லாமே கொடுக்குங்க. இது வந்து நியூரல் நெட்வொர்க்னு சொல்லுவோம். ஏஐயோட நியூரல் நெட்வொர்க்ஸ், அதாவது ஃபியூ லேயர்ஸ் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து டீப் லேர்னிங் வரும். டீப் லேர்னிங் என்ன அப்படின்னா நியூரல் நெட்வொர்க்ஸ் வந்து விட அதிகமான ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயத்தை, இப்போ நம்ம பூனையை பத்தி சொன்னோம் பார்த்தீங்களா, நியூரல் நெட்வொர்க்ஸ்க்கு எக்ஸாம்பிள் பூனையை பத்தி சொன்னேன். அதே டீப் லேர்னிங்ல பூனை அதே பூனையை வச்சுட்டோம் அப்படின்னா இது ஒரு படி மேல அது என்ன வகையான பூனை அப்படின்றத பத்தி சொல்லக்கூடியது தான் இந்த டீப் லேர்னிங். ஸோ நியூரல் நெட்வொர்க்ஸ்ன்றது ஒரு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நியூரல் நெட்வொர்க்ஸ் ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி, டீப் லேர்னிங் இருக்குல்ல அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் பையன் மாதிரி. ஸோ இது ரெண்டு உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று தொடர்புல இருக்கு. இது இல்லாம இது இல்லை, இது இல்லாம இது இல்லை, அப்படிதான் இருக்காது. இது இது வந்ததுக்கு அப்புறம் தான் இது வரும் உங்களுக்கு. அப்ப நியூரல் நெட்வொர்க்ஸ் எந்த அளவுக்கு முக்கியன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். Neural networks and deep learning இந்த இது சேர்ந்தது தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மிஷின் லேர்னிங் பத்தி சொன்ன பார்த்தா, மிஷின் லேர்னிங்ன்றது ஒரு பிளாட்ஃபார்ம், அதுதான் உங்களுக்கு பேசிக் ஏஐயோட பேசிக் பிளாட்ஃபார்ம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீப் லேர்னிங். டீப் லேர்னிங்ன்றது இன்னும் காம்ப்ளெக்ஸா இன்னும் சில விஷயங்களை இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்தையுமே கேதர் பண்ணி ஒரு படி மேலே, டீப் லேர்னிங்ன்றது என்னது, ஒரு படி மேலே அதை பற்றி அது என்ன வகையை சார்ந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னைய வந்து ஸ்கே ஒரு என்னை பற்றி நான் கேட்குறேன் அப்படின்னா நியூரல் நெட்வொர்க்ஸ் ஒரு மாதிரியை சொல்லும். டீப் லேர்னிங் வந்து அதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் நான் யார், நான் எங்கே பிறந்தேன், நீங்கள் என்னோட வம்சாவளி யார், இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். என்னோட வம்சாவளி யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எங்கேருந்து பிறந்தேன், இதை பற்றியெல்லாம் சொல்லுது பார்த்தீங்களா, அதுதாங்க டீப் லேர்னிங். ஸோ இன்னொன்று அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டிவ் ஏஐ. ஜெனரேட்டிவ் ஏஐ அப்படின்னா இன்னைக்கு நார்மலாக வந்து ஹியூமன்ஸ் எல்லாருமே நம்ம சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறோம், ஜெமினி யூஸ் பண்ணுறோம், ப்ரிப்ளெக்சிட்டி யூஸ் பண்ணுறோம். இன்னைக்கு ஒர்க்கிங் பிளேஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தா நார்மலாக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஜெனரேட்டிவ் ஏஐ தாங்க. அது எல்லாமே ஜெனரேட்டிவ் ஏஐ. அதுக்கப்புறம் இந்த ஜெனரேட்டிவ் ஏஐ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்எல்எம் சொல்லுவாங்க, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்லாம் என்னங்க அப்படின்னு நமக்கு ஒரு இது நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். அது ஒண்ணுமே இல்லைங்க. என்எல்எம்பி வந்து நம்ம கேள்விப்பட்டோமா? என்எல்பி என்எல்பினா உங்களுக்கு நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் சொல்லுவாங்க. நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஜெமினி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் சில பேர் வந்து பெர்ப்ளெக்சிட்டி யூஸ் பண்ணுவாங்க. அதை பத்தி ஆடு நிறைய வருது. அதனால அதையே கூட நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் நிறைய பேர் பார்த்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நிறைய பேர் பார்த்துருக்கேன். சாட் ஜிபிடி இது ரொம்ப ஃபேமஸுங்க. யார்கிட்ட கேட்டாலும் சாட் ஜிபிடி தான் நான் யூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க அவங்க கிட்டலாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க யூஸ் பண்றதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா, ஒரு தமிழ் பேசுவோம், ஒரு சில பேர் இங்கிலீஷ் பேசுவாங்க, ஒரு சில பேர் ஹிந்தி பேசுவாங்க, ஒரு சில பேர் வேர்ல்டு ஃபுல்லா எடுத்துக்கோங்க, எத்தனை மொழி இருக்கு வேர்ல்டு ஃபுல்லா, அத்தனை லாங்குவேஜ்ல ஏஐ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இது ஏஐல என்ன பண்ணிட்டு இருக்குது? இந்த லாங்குவேஜ் நம்ம கிட்ட பேசுறதுனால அது என்ன பண்ணிட்டு இருக்கு? செல்ஃப் லேர்னிங் பண்ணிட்டு இருக்கு. லாங்குவேஜ் எல்லாமே அது ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்த அது மூலமா வந்து லாங்குவேஜை கத்துக்குது. லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜ் பேசினாலும் அது பேசும். பார்த்துருக்கீங்களா? அதுதாங்க விஷயமே. அங்கதாங்க விஷயமே இருக்கு. நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் வந்து அங்கதான் நடந்துட்டு இருக்கு. நேச்சுரலா நம்ம பேசக்கூடிய லாங்குவேஜை அதை புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல அது ரெடி ஆகிக்கிறது. ஸோ அதில் தான் வந்து எல்எல்எம் சொல்லக்கூடிய லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்லக்கூடியது ஒர்க் ஆகும், அங்கே ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. என்எல்பி தான் அங்கே ஃபங்க்ஷன் ஆகும். இந்த என்எல்பின்றது வந்து அதுக்குள்ளே தான் எல்எல்எம் இருக்கு. இதில் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொன்ன மாதிரி அது வந்து உங்களுக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் ஹெல்பிங்ல தாங்க ஜெனரேட்டிவ் ஏஐ போகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். சில விஷயங்கள்லாம் எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது. ஏன்னா நான் தமிழில் பேசலாமா கேட்டால் ஓ எஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லும். ஜெமினி பார்த்துருக்கீங்களா? நான் ஜெமினி யூஸ் பண்ணுறேன் பர்சனலாக. ஜெமினி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சொல்லுச்சு, சரிங்களா? ஸோ அப்போ இதுலேருந்து நம்ம என்ன எல்எல்எம் எல்எல்எம்க்குள்ளதான், சாரி என்எல்பிக்குள்ளதான் எல்எல்எம் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் விஷன் சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் விஷன் ஏஐன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஏர்போர்ட்டு இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுலலாம் வந்து நம்ம லக்கேஜை வந்து ஸ்கேன் பண்ணுவோம். ஏதாவது இல்லீகலான ப்ராடக்ட் எது இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கேன் பண்ணி கொடுக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்ப்யூட்டர் விஷன் தான். அதெல்லாம் ஏஐ டெக்னாலஜி தான். ஏஐ எங்கெங்க இருக்குல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு கூகுள் மேப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஏஐ இருக்குங்க. நம்ம நார்மலா வந்து முன்னாடி இருந்தே சின்ன சின்ன விஷயங்கள் ஏஐ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ. பட் அதெல்லாம் நமக்கு ஏஐன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு ஏஐ பத்தி ஏன் அதிகமா பேசுறோம்? அதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகள்ல பேசப்பட்ட ஏஐ வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடியெடுத்து வச்சிருக்கு. முன்ன காட்டிலும் பல விஷயங்கள்ல வந்து ஏஐ வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்றனாலதான் அதை பத்தி நம்ம நிறைய பேசுவோம். ஆஹ் அதுக்கான முக்கிய காரணம் அதுதாங்க. ஏஐனா ஏஐ வந்து இதே இப்படியே நம்ம டெவலப் ஆயிட்டே இருக்கு. பல விஷயங்கள் அதுவும் லேர்ன் பண்ணுது, அதுவும் ஒரு பட் அதுக்கெல்லாம் சுவாசிக்க தன்மை இருக்குமா, அதுக்கு உணர்ச்சி இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாம் நிறைய வரும். நம்ம எந்திரன் படத்துல நம்ம பார்த்தோம்னா சங்கர் சாரோட படங்கள்ல வந்து ஒரு ரோபோட்டிக் வந்து காதலிச்சா எப்படி இருக்கும், உணர்வு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்ப கரண்ட் சமயத்துல இப்போ ஒரு சமீபத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கரண்ட்ல தான் நான் பார்த்தேன் அதை, ஒரு நியூஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. இனிமேலே சாட் ஜிபிடி வந்து இன்னும் அட்வான்ஸா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு மனிதனோட ஃபீலிங்ஸ் ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அது நம்மகிட்டே பேசுமா. யோசிச்சு பாருங்களேன், அது எந்த விஷயம்னாலும் சரி, ஆஹ் மனிதனோட ஒரு துக்கமா இருக்கட்டும், ஒரு அன்பா இருக்கட்டும், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், பாலியல் விஷயமா இருக்கட்டும், அதனோட ஃபீலிங்ஸை புரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புலயே பேசி அப்படி போகும். ஆனா பட் அது ஒரிஜினல் கிடையாது, அது ஒரிஜினல் கிடையாது. பட் அதோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அது பேசுங்க. ஆஹ் சொல்லணும்னா நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அது வந்து அவனோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுட்டு பேசும். ஆனா அது ஒரிஜினலா அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஒரிஜினலை காட்டிலும் ஒரு ரியாலிட்டிக்கா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு இருக்கிற பசங்கள்லாம் இந்த லவ்ல நிறைய மூழ்கி கிடக்குறாங்க. ஆஹ் நமக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற பசங்க நல்லா நிறையவே மோஸ்ட்லி எல்லா பசங்களும் அதான் விரும்புறாங்க. அப்ப கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு பேசுனா நல்லா இருக்கும்ன்ற உணர்வு அவங்களுக்குள்ள நல்லா இருக்கும். அப்ப இந்த மாதிரி வந்து ஏஐ கிட்ட வந்து தன்னோட விஷயத்த சொல்லி ஃபீலிங்ஸ் சொல்லி அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மையிலேயே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு பேசுற மாதிரி பேசுவாங்க. உங்களுக்கு அந்த அந்த இடத்துல டவுட்டே வராது, இது கேர்ள் தான் பேசுது அப்படின்ற, உண்மையான கேர்ள் தான் பேசுறாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கூட உங்களுக்கு வர ரைட்ஸ் ஆகாது மைண்ட்ல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டியா இருக்கும். நீங்களும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு ஏஐ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இன்னைக்கு ஏஐ பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ஏஐ வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்க. இன்னும் ஒரு இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐயோட வந்து ஏஐ வந்து எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு மனிதனோட சிந்தனைக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து வருஷத்துல உலகம் எப்போ தோன்றியது, மனுஷ மனித இனம் எப்போ தோன்றுச்சு, மனித இனம் தோன்றி நீராவி இன்ஜின் கண்டுபிடிச்சு அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு சக்கரம் கண்டுபிடிச்சாங்க. அந்த சக்கரத்துல மண்பானை கண்டுபிடிச்சாங்க. அப்படியே கடிகாரம், இந்த மாதிரி வந்து ஒரு நீராவி இன்ஜின் கண்டுபிடிச்சு இன்னைக்கு பல விஷயங்களை கண்டுபிடிச்சு மனுஷன் இன்னைக்கு முன்னேற்றம் வந்திருக்கான். இந்த ஏஐ கண்டுபிடிச்சது மனுஷன் தான், கரெக்டுங்களா? ஆனா இந்த மண் இந்த ஏஐ என்ன பண்ணும்னா, ஏஐ வந்ததுக்கு அப்புறம் மனுஷன் அப்சர்வ் பண்ண ஒரு கடந்த ஒரு இத்தனை வருடங்களா பண்ண வேண்டிய விஷயத்த அது ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களா வந்து வேகமா கத்துக்கிட்டு ஏஐ வந்து சொல்ல முடியாதுங்க. தன்னை ஒரு மனித உருவலையோ உருவத்திலேயோ இல்லை ஒரு உயிரினங்கள் ஏதோ நாயா இருக்கட்டும், ஒரு சிங்கமா இருக்கட்டும், கழுகா இருக்கட்டும், அதோட உருவத்துல கூட தன்னை வந்து உருவாக்கக்கூடிய கெ கெப்பாசிட்டி வந்து ஏஐக்கு இருக்குங்க. கண்டிப்பா ஏஐக்கு இருக்கு. ஸோ ஏஐ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நம்ம கழிச்சு பார்ப்போம் பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், ஏஐ வந்து நல்லா டெவலப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதை தன்னைத்தானே மனித உருவத்துல அதை தன்னை வடிவமைச்சு அது மனுஷனையே அழிக்கக்கூடிய அளவுக்கு கூட டெவலப் ஆகுங்க. ஆமாங்க, அதுக்கு எல்லா விஷயம் தெரியும். பட் உணர்வு கிடையாது, உணர்ச்சி கிடையாது. பட் அதை பத்தியான விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும். உணர்வுனா இப்படித்தான் இருக்கும், கலர் இப்படித்தான் இருக்கும், ஒரு விஷயத்த மனுஷன் பாக்குறது இப்படித்தான் பாக்குறாங்கன்ற ஒரு அப்சர்வேஷன் அதுக்கிட்ட இருக்கு. அதை வச்சு நல்ல விதமாகவும் ஒரு விஷயத்த நம்ம பயன்படுத்தலாம், கெட்ட விதமாகவும் பயன்படுத்தினா பயன்படுத்தலாம் ஒரு தொழில்நுட்பத்தை. ஸோ ஏஐ வந்து நம்ம நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துவோம். ஒரு நல்ல ஒரு ஒரு டெக்னாலஜியை ஒரு ஒரு முற்போக்கான ஒரு தொழில்நுட்பத்தை நோக்கி நம்ம பயனெடுத்து போகணும். அதுக்காக மட்டும் நம்ம ஏஐ பயன்படுத்தணும். அதை வந்து ஒரு மக்களை வந்து அழிக்கும் சக்தியாக பயன்படுத்தக்கூடாது. அது நான் உறுதியாக சொல்லிக்கிறேன். So thanks guys, thanks friends. உண்மையிலே என்னோடய வீடியோ வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நான் வந்து ஒரு வீடியோ நான் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சர்வே பண்ணி உங்களுக்கு என்ன நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேனோ அதை நான் வந்து தொடர்ந்து பண்ணுவேன். ஒரு மந்த்லி என்னால் ஒரு முடிஞ்ச ஒரு மூணு வீடியோ நாலு வீடியோ இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச முடிஞ்ச ஹெல்ப் என்ன அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அனுப்புங்க. Thank you thank you for fact to fact சேனலுக்கு இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு ரொம்ப thanks. மறந்துடாதீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அனுப்புங்க. Thank you, bye.